நம பார்வதி பதே ஹர ஹர மகாதேவா. தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நமச்சிவாயவே ஞானமும் கல்வியும், நமச்சிவாயவே அறிவிச்சையும், நமச்சிவாயவே நானவின்றேத்துமே, நமச்சிவாயவே நன்னெறி காட்டுமே. திருச்சிற்றம்பலம். மாதவ சிவஞான சுவாமிகள் அருளிய சோமேசர் முதுமொழி வெண்பா, பதிவு 31, தலைப்பு வெகுளாமை. இதற்கு முனிவர் எடுத்திருக்கிற குறள் இன்னர் எரி தொய்வு அண்ணா இன்னார் செய்யினும் புணரின் வெகுளாமை நின்று அப்படின்னு நன்று அப்படிங்கிற குறளை எடுத்திருக்காரு. செய்யுள் அவர் சொல்றாரு, பல்லவர்கோன் வந்து பணிய கருணை செய்தார் தொல்லை நெறி வாகீசர் சோமேசா கொல்ல இணர் எரி தொய்வு அன்ன இன்னர் செய்யினும் புணரின் வெகுளாமை நன்று அப்படின்னு சொல்றார். புணரின் வெகுளாமை நன்று அப்படின்னா, தீமை செய்தவர் தம்மிடத்திலேயே வந்து சேர்ந்தால் அவர் மீது கோபம் கொள்ளாமல் இருக்கிறது நன்று அப்படின்னு உரையில சொல்லி இருக்காங்க. இதுக்கு அவர் என்ன சொல்றாரு, பல சுடர்களை பொருந்தும் மிக்க எரி வந்து தொய்த்தார் போன்ற துன்பங்களை ஒருவன் செய்தானாயினும் அவனை ஒருவனுக்கு வெகுளாமை கூடுமாயின் அது நன்று அப்படின்னு சொல்றாரு. தொல்லை நெறி வாகீசர் பழமையான சைவ சமய வழியில் நின்ற திருநாவுக்கரசு நாயனார் பல்லவர்கோன் வந்து பணிய குணபரன் அப்படிங்கிற பல்லவரசன் வந்து வணங்க திருவருள் பாலித்தார் ஆகலான் அப்படின்னு சொல்றாரு. கதையை நம்ம பார்த்தோம்னா, நம்பர் அருளாமையால சமண நெறி ஒழுகிய மருணிக்கியார் சைவத்தை சாரும் காலம் கூடி வர அவருக்கு தீராத சூளை நோய் வந்து ஏற்பட்டது. தம் அக்காவாகிய திலகவதியாரிடம் திருநீர் பெற்று திருவதிகை வீரட்டானத்து பெருமான் மீது பதிகம் பாட அக்கணமே கொடிய சூளை நோய் தீர்ந்தது. இனி திருநாவுக்கு அரசு என உனது நல்ல பெயர் ஏழுலகம் எழிலும் விளங்குவதாக அப்படின்னு எல்லாரும் வியப்பு உண்டாகும்படி ஒரு அசிரீரி எழுந்தது. சிவனடியார் உள்ளங்கள் எல்லாம் குதூகலம் அளித்தன. நாயனாரும் சிவச்சின்னங்களை தாங்கி உளவாரப்படை கொண்டு கைத்தொண்டு புரிந்து எம்பெருமானை உருகி பரவி பதிகங்கள் பாடி வந்தார். இவ்வாறு சமண மதத்தை கைவிட்டு சைவநெறி சார்ந்ததை கேட்டறிந்த சமண முனிவர்கள் பல்லவ மன்னனை தூண்டி அவன் வாயிலாக பல இன்னல்களை நாயனாருக்கு விளைவித்தனர். நீற்றறையில் இடுதல், நஞ்சு கொடுத்தல், யானை கொண்டு கொல்ல செய்தல், கல்லில் கட்டி கடலில் பாய்ச்சுதல் என பல கொடுமைகளை இயற்றி தண்டிக்க முயன்றும் அப்பர் பெருமான் சிறிதும் இடையூறு அனுபவிக்காமல் செம்மையாக விளங்கி சிறந்தார். பின்னர் அதிகை வீரட்டானம் சென்று வழிபட்டு இருந்தார். பல்லவ மன்னன் தன்னோட குற்றத்தை உணர்ந்து அப்பர் பெருமானை அடைந்து அவரிடம் மன்னிப்பு கேட்டு இணக்கம் வேண்டினான். அப்பர் பெருமானும் அவனிடத்துல கோபம் கொள்ளாது அருள் பாலித்தார். இதைத்தான் முனிவர் சொல்றாரு. பல சுடர்களை பொருந்தும் மிகுந்த நெருப்பு வந்த நோய்த்தார் போன்ற துன்பங்களை ஒருவன் செய்தா கூட அவன் நம்மிடத்துல வந்து சேர்ந்தால் அவன் மீது சினங்கொள்ளாமல் இருத்தல் நன்று அப்படின்னு எடுத்து சொல்லி இதுக்கு இந்த திருநாவுக்கரசருடைய கதையை எடுத்துக்காட்டாக நமக்கு எடுத்து சொல்றார். இதுல இந்த மன்னன் பல்லவர்கோன் வந்து பணிய கருணை செய்ததை பெரிய புராணத்துல திருநாவுக்கரசர் புராணத்துல புல்லறிவில் சமணர்க்காக பொல்லாங்கு புரிந்தொழுகும் பல்லவனும் தன்னுடைய பலவினை பாய் சம்பரிய அல்லலொழிந்தங்கெய்தி ஆண்ட வரசினை பணிந்து வல்லமணர் தமை நீத்து மளவிடையோன் தாளடைந்தான் அப்படின்னு இந்த செய்தியை பெரிய புராணத்தில் சேக்கிழார் பெருமான் நமக்கு எடுத்து காட்டுறார். இதில் இன்னொரு விஷயம் நம்ம கவனிக்க வேண்டியது, வெகுளாமை புணரின் நன்று அப்படிங்கிறத சொற்களை இடமாற்றி பொருள் கண்டார் பரிமேலழகர். ஆனால் இங்கே நூலாசிரியர் சிவஞான சுவாமிகள் என்ன பண்ணுறாருன்னா, இந்த வரலாற்றை எடுத்துக்காட்டு மூலம் புணரின் வெகுளாமை நன்று அப்படிங்கிற சொற்களை இருக்கிற முறையிலேயே வச்சு பொருள் கண்டு இதை உணர்ந்தார். இந்த ரெண்டு வித்தியாசத்தையும் நம்ம உணர்ந்துக்கிட்டோம்னா பொருள் புரிஞ்சுக்கிறதுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். மீண்டும் ஒரு முறை செய்யுள்ள நம்ம பார்க்கலாம். பல்லவர்கோன் வந்து பணிய கருணை செய்தார் தொல்லை நெறி வாகீசர் சோமேசா கொல்ல இணரெரி தொய்வு அண்ணன் இன்னா செய்யினும் புணரின் வெகுளாமை நன்று. மீண்டும் அடுத்த பதிவில் அடுத்த தலைப்பில் சந்திப்போம். நம பார்வதி பதே. ஹர ஹர மகாதேவா. தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம்.